வேலூர் மாவட்டம் குடியேற்றம் வட்டம் நல்லூர்பேட்டை நைனாத்தை முதலி தெரு மேட்டுத்தெரு என்று வழங்கக்கூடிய இந்த தெருவில் அங்காள பரமேஸ்வரியாக அனைவருக்கும் அருள்பாலித்து கொண்டிருக்கின்ற அன்னை. இந்த திருக்கோயில் சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட பழமையான திருக்கோயில். செங்குந்த மரபினரால் ஒருங்கிணைக்கப்பட்டு இங்கு மக்கள் வழிபாட்டிற்காக கொண்டு வருவதற்காக பல்வேறு அறிஞர் பெருமக்கள் ஒருங்கிணைந்து முனைந்து புனர்நிர்மாணம் செய்து ஆலயத்தை மிக அற்புதமாக அமைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் கடந்த ரெண்டாயிரத்து ஒன்றில் ஒரு திருக்குட நன்னீராட்டும், இரண்டாயிரத்தி பனிரெண்டில் மறு திருக்குட நன்னீராட்டும், இப்பொழுது வர இருக்கின்ற இரண்ட இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய நன்னாளில் மிக அற்புதமாக சிவ ஆகம தமிழ் முறைப்படி திருமுறை ஓதி இங்கு திருக்குட நன்னீராட்டு நிகழ்வு நடத்த இருக்கிறார்கள். ஊர் பெருமக்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து அன்னையினுடைய அருளை சிறப்பாக இங்கு வழங்க வேண்டும் என்ற அருளாசி பெற்று நோன்பு கோயில் என்று வழங்கக்கூடிய இந்த அற்புதமான ஆலயத்தினுடைய திருக்குட நன்னீராட்டு இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற காலை பத்து மணி அளவில் நடைபெற உள்ளது. குடியேற்ற மக்கள் எல்லாம் வளம் பெற வேண்டும் என்பதற்காக எல்லையை காத்து கொண்டிருக்கின்ற அன்னைகளையெல்லாம் வணங்கி சென்று கன்னிமார்களையெல்லாம் வணங்கி வந்து அங்கிருந்து புற்றுமண் எடுத்து வந்து கோயிலில் முதல் பூசையாக இன்று தொடங்கி இருக்கிறார்கள். இது சிறப்பாக நடைபெற வேண்டும். ஊர் மக்கள் அத்துணை பேரும் ஒருங்கிணைந்து இந்த செயல்பாட்டை நிகழ்த்தி தர வேண்டும். மக்கள் எல்லாம் நலம் பெற வேண்டும். அனைவரும் வந்து அன்னையின் அருளை பெற்று மிகச் சிறப்பாக வாழ்வதற்கேற்ற வகையில் இங்கே விநாயகப் பெருமான் எழுந்தருளியிருக்கின்றார். நாக தேவதைகளாக இங்கே எழுந்தருளியிருக்கின்றார்கள். முருகப்பெருமான் தன் துணைவியாரோடு இங்கே அருளாட்சி செய்து கொண்ட வள்ளி சுப்பிரமணிய தேவாசனபதியாக விளங்குகிறார். அதற்கு அடுத்ததாக நவக்கிரக நாயகர்கள் இங்கே எழுந்தருளி இருக்கிறார்கள். புதிதாக அமைக்கப்படுகின்ற நவக்கோள் பெருமக்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி காலையில் பத்து முப்பது மணி அளவில் திருக்குட நன்னீராட்டு நிகழ்வில் இவர்களுக்கெல்லாம் மக்களுக்கு அருள் செய்கின்ற வகையில் தீந்தமிழ் திருமுறையில் அவர்கள் வேள்வி நிகழ்த்துகிறார்கள். நம்முடைய அருள் பெருமக்கள் அருளாசியோடு வைகு நம்முடைய வைகுந்த நாயகனாக விளங்கக்கூடிய வேணுகோபால் சுவாமியினுடைய சன்னதியும் இங்கு அமைத்து எல்லா சமயங்களும் ஒருங்கிணைந்து செயல்படுகின்ற ஆற்றல் மிக்க பெருங்கோயில் மங்கள நிகழ்வாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வில் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும் என்ற விண்ணப்பத்தை ஊர் மக்களின் சார்பாக வைக்கின்றோம். அதோடு திருக்குட நன்னீராட்டு நிறைவு பெற்ற அன்று மாலை இங்கே திருமுறை இசை நாட்டிய அரங்கு நிகழ்வு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஊர் மக்கள் அத்துணை பேரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும். குடியேற்றம் நகரத்தில் இருக்கின்ற அன்னை நம்முடைய அங்காள பரமேஸ்வரியை வந்து அனுதினமும் வணங்கி அருளை பெறுமாறு மீண்டும் மீண்டும் உங்களை பணிவன்போடு விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.